ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், இன்று காலை பொழுது நன்றாக புலர்ந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகள் எல்லாருக்கும் இன்று காலையில ஏழு மணிக்கு ஐயாயிரம் ரூபாய் கணக்குகள் அவங்களுடைய கணக்குகள்ல வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அது தொடர்பாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறாரு. அது தேர்தலை காரணம் காட்டி மூன்று மாதங்களுக்கு உரிமை தொகையை முடக்க பார்க்கிறார்கள், முந்தி கொண்டது நம்ம திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றாரு. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன் பணமாக மூவாயிரம் ரூபாய், கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ஒரு இரண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த one point three one crore உரிமை திட்ட பயனாளிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இது மிகச் சரியான செயலாக்கம்னு சொல்லலாம். அதாவது வினைவலியும் தன்வலியும் மாற்றான் துணைவலியும் தூக்கிச் செயல்னு வள்ளுவர் சொன்னார். செய்யற காரியம் சரியான காரியம், வினைவலி. அது செய்யக்கூடிய தன் வலிமை இருக்கு, அரசு என்கிட்ட இருக்கு. இதை எதிர்க்கிறவங்க மேலேயே உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எதிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. துணைவலி எனக்கு வர்ற சப்போர்ட்டர், அவங்களுக்கு இருக்கிற சப்போர்ட்டர், அவங்களுக்கு இருக்கிற சப்போர்ட் என்ன? நீதிமன்றத்துக்கு யாராவது போவாங்க, யாரையாவது வச்சு நீதிமன்றத்தை அணுகுவாங்க. எனக்கு இருக்கிற சப்போர்ட்டு நீதிமன்றத்துக்கே போக முடியாதபடி நான் காரியம் பண்ணிடுவேன். இப்போ நடந்தது சிறப்பாக செஞ்சிருக்காங்க. நிச்சயமா யாராவது நீதிமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருந்திருப்பாங்க தொடர்ந்து இதை கொடுக்கறதுக்கு. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து இதுல கொடுத்த ஐயாயிரமோ ஐயாயிரத்தி ஐநூறு மகாராஷ்டிராவில் கொடுத்தாங்களே, ஒரு புது ஸ்கீம்னு சொல்லி போட்டு புது ஸ்கீம்னு சொல்லி போட்டு மூணு மாசத்துக்கு ஒரே அடியா கொடுக்குறோம்னு எலெக்ஷன் சமயத்துல கொடுத்தது முற்ற முற்ற முறைகேடான ஒரு செயல்.
மகாராஷ்டிரால கொடுத்தாங்க,
அதை இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அதை விட முறைகேடான செயல் இந்த பத்தாயிரம் ரூபாய் இவங்களுக்கு கொடுத்தது, பீகார்ல கொடுத்தது.
பீகார்ல
தேர்தல் ஆணையம் அதை பத்தி வாயவே திறக்கல. இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு இங்க இங்க நிச்சயமா இடைஞ்சல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த அம்பை விடலாம், எங்கிருந்து விடலாம் என்ற சிந்தனையில் தான் BJP இருக்கும். அவர்களுடைய அம்பரா துணியில் அம்புகள் கிடையாது, மக்கள் நலன் என்ற அம்பு கிடையாது.
கிடையாது.
அதனால் இலவசமாக மற்ற இடங்களிலிருந்து அம்புகள் பெறப்பட முடியுமா, தேர்தல் ஆணையத்திலிருந்து பெறப்பட முடியுமா, நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட முடியுமா என்றுதான் சிந்திப்பார்கள். எனவே இந்த செயல் மிக மிக பாராட்டுக்குரியது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று தமிழக முதல்வர் தெளி தெளிவாக சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம்.
அது நீங்க சரியா சொன்னீங்க சார். அம்பு எந்த பக்கத்துல இருந்து வரும்னு தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. நான் அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியே பேசலாம்னு நினைக்கிறேன்.
தாராளமா.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலேயே எல்லா திசையில இருந்தும் வரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எதிரே எதிரே இருந்து மட்டும்தான் வரணும்னு அவசியம் இல்லை, சைடுல இருந்தும் வரலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற பிரச்சனைகளை ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா
சைடுல இருந்தும் வரலாம், பின்பக்கத்துல இருந்தும் வரலாம், எல்லா பக்கத்துல இருந்தும் வரலாம். ஆனா எல்லாத்துலயும் நம்ம ஸ்மார்ட்டா, சினிமா லாங்குவேஜ்ல ஒண்ணு சொல்ல சொல்றாங்கல்ல இப்போ ஜென்சி மக்கள்லாம், சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு.
ஆமா,
காலையிலேயே ஸ்டாலின் ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இது அதேதான் பெங்காலில பெங்காலில சொல்லுவாங்க, சம்பவ் கொரியது ஏச்சே அப்படின்னு.
இன்றைக்கு
சம்பவ் கொரியது ஏச்சே, கொரியது ஏச்சேன்னா பண்ணிட்டாரு. இதே சம்பவம்ங்கிறது தான் அங்க சம்பவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சாதாரண சொ-, சொல-, சொலவடை அங்க பெங்காலுக்கு வந்து அது மாதிரி அவர் பண்ணிட்டாரு.
சம்பவம்
இப்போ சதி செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் தங்கள் கதியை நினைத்து கையை பிசைந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை.
கையை பிசைந்து கொண்டிருப்பார்கள்னா எனக்கு நம்பியார் இமேஜ் தான் வருது சார்.
ஆமா, அவர் எப்பயுமே கையை பிசைஞ்சுக்கிட்டு தான் வருவார் சதி சதி திட்டம் போடும் போது.
இதுக்கு மேல இன்னொரு விஷயம் இது தொடர்பாக பேச வேண்டியது இருக்கு. நான் சைட்ல சைட்ல இருந்தும் வருது அப்படின்னு சொன்னேன். செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு, Tamilnadu டை கபலீகரம் செய்ய துடிக்கும் கூட்டத்துக்கு இரையாக கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது மற்ற சகோதரர்களுக்கு, அவர்கள் அவங்க கட்சியில இருக்கிற பிற சகோதரர்களுக்கு ஏன் புரியவில்லைங்கிறது தெரியல. திமுக காங்கிரஸ் இடையே சுமூகமான உறவு இருக்கு, கூட்டணி குறித்து யாரும் பேசக்கூடாது அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கேயும் ராகுல் காந்தியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாம இனிமே யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
அவருடைய கனவுல அவருடைய கனவுல லேட்டா கண்ணாம்பா வந்திருக்காங்க.
ஆஹ்
பொறுத்தது போதும் மகனே பொங்கி எழுன்னு சொல்லிருக்காங்க. பரவாயில்ல, இப்பயாவது பொங்கி எழுந்துட்டாரு, வரவேற்க தகுந்ததுதான்.
அது நேற்று இந்த மாணிக் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி இவங்க ரெண்டு பேரையும் ராகுல் காந்தியும் கார்கேயும் பார்த்தாங்களா அல்லது ராகுல் காந்தி மட்டும் பார்த்தாரா, ஏதோ ஒரு செய்தி இருந்தது சார். அதன் அதன் பிறகுதான் இங்க உள்ளவங்க தைரியமா பேசுறாங்க. அது வரைக்கும் பொதுமக்களுக்கு சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் டெய்லி ராகுல பாக்குறவங்க, செல்வ பெருந்தகை எங்கேயோ இருக்கிறவரு, டெய்லி ராகுல் பாக்குறவங்க பேசுறது ராகுல் சொல்லி பேசுவதாகத்தான் பொருள் அப்படின்னு இங்க நிறைய வியாக்கியானங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால பயந்து போய் இவங்க எல்லாம் பேசாம இருந்தாங்களாங்கிறது தெரியாது. இனி தினந்தோறும் இந்த மாதிரி ஏதாவது செய்திகள் பேசிக்கிட்டே தான் இருக்கணும் போல இருக்கு. எங்களுக்கு எதிராக பேசினாலும் எங்களோட விஜய் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலையில பாரதிய ஜனதா கட்சி தினந்தோறும் தனியா நின்னா காணாம போயிடுவீங்க, தனியா நின்னா உதிரியா போயிடுவீங்க, எங்க கூட வந்துருங்க, எங்க கூட வந்துருங்க, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எங்க கூட தான் வந்தாகணும் அப்படின்னு BJP ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
மிரட்டி பார்த்தார்கள், விரட்டி பார்த்தார்கள், இப்ப எதுவுமே நடக்கல அப்படின்னு கெஞ்சி கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா இவங்க வந்து அவங்களுக்கு கூட யாருமே வரல. தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து கூட யாருமே வரல. இதனால மனசு மாறிடுவாங்களான்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அப்படியே வந்தாலுங்க இவங்களுடைய கிரெடிபிலிட்டி எல்லாம் மொத்தமா போயிரும். ரெண்டு பேருடைய கிரெடிபிலிட்டியும் போயிரும். அதுதான் உண்மை. இன்னும் இப்ப இருக்கிறத விட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னும் சாதகமான சூழ்நிலை தான் ஏற்படும். முதல்லயே சேர்ந்திருந்தாங்கன்னா அது வேற விஷயம். இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா இவங்க எதிர்பார்க்கிற சாதகமான சூழ்நிலை இவங்களுக்கு வராது. ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து விஜய் எவ்வளவு அட்டாக் பண்ண முடியுமோ அவ்வளவு அட்டாக் EPS பண்ணிட்டாரு. நீ பிளாக் மார்க்கெட்ல டிக்கெட் வித்து அதுல பணம் பண்றவன் தானே அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு. உனக்கு என்ன எங்களை பத்தி பேசுறதுக்கு அருகதை இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு. முதல்ல இவரே தான் சொன்னாரு, கொடி பறக்குது பாத்தீங்களா அப்படின்னாரு தன்னுடைய பொதுக்கூட்டத்துல வச்சு. அதுக்கப்புறம் இப்படி பேசிட்டாரு. இப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்ப ரெண்டு பேரும் வந்து ஒன்னா வந்து மேடையில தோன்ற முடியும்?
நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னால வைகோ என்ன பேசினாரு, இப்போ அதே கூட்டணியில இல்லையான்னு அவங்க கேக்குறாங்கல்ல சார்.
ஆமா, அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இது வந்து பத்து நாளைக்கு முன்னாடி, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கலாம்.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ஆமா
குறைந்தபட்ச குறைந்தபட்சம் இந்த தேர்தல்லையாவது நீங்க சேர முடியாது அப்படின்னு அர்த்தமாகுது.
ஆமா ஆமா.
ஆனா தின ஆனா தினகரன் சேர்ந்துட்டாரு. ஆனா அதுக்கப்புறமும் ஏதோ மாத்தி பேசுறாரு.
தினகரனும் அவங்க அவங்க தினகரன் சேர்ந்ததுக்கும் விஜய் வர்ற வந்தார்னா ரெண்டுக்கும் பெருத்த வேறுபாடு இருக்கு. தினகரன் வந்து ஒண்ணு சொல்லிடலாம், இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆன்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஒரு வார்த்தையை ஒரே அடியா போட்டுடலாம். ஏன்னா இவங்க எல்லாரும் ADMK ல இருந்தவங்க. ஆனா விஜய் அது மாதிரி ADMK ல இருந்தவர்ல, BJP ல இருந்தவர்ல, BJP யை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு இன்னும் விளங்காத ஒண்ணு, ஒரு கொள்கை எதிரி எப்படி அரசியல் எதிரியா இல்லாம இருக்க முடியும்? BJP கொள்கை எதிரியா, திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் எதிரியா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை எதிரி இல்லையா? கொள்கை எதிரி இல்லாத ஒரு ஆளோடு நீங்க எப்படி சண்டை போட முடியும்? அதாவது கொலப்பரேஷன் சொல்லி நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது குழப்பத்துக்கு கொலப்பரேஷன் ஒரு பேர் வச்சிருந்தோம். அது மாதிரி பெரிய கொலப்பரேஷனா இருக்கு. இவர் பேசுறதுல வந்து எந்த விதமான தெளிவும் கிடையாது. இவ்வளவு கம்மியா பேசும்போதே இவ்வளவு தெளிவு இல்லாம இருக்கு. இவர் இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா என்ன ஆகும்னு பயமா தான் இருக்கு.
நீங்க கொலப்பரேஷன் சொன்னீங்க, நீங்க ஆவியை பத்தி ஆன்மாவை பத்தி பேசுனீங்க. ஆனா ஆவி தொடர்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்தது பார்த்தேன். மனோஜ்க்கு மனோஜ் பாண்டியன் திமுகல போய் சேர்ந்த மனோஜ் பாண்டியனுக்கு வந்து திமுகல போய் சேர சொல்லி ஜெயலலிதா ஆவிதானான்னு அவரை அண்ணா திமுகல இருந்து கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க போல இருக்குது. ஆமா, ஜெயலலிதா ஆவிதான் என்ன திமுகவுக்கு போ சொல்லிச்சு, தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணா திமுகவை BJP யோட மெர்ஜ் பண்ணிடுவாரு எடப்பாடி, அதனால இங்க எங்கேயும் நிக்காத திமுகவுக்கே போயிடுன்னு ஜெயலலிதா ஆவி வந்து சொல்லிச்சு அப்படின்னு அவர் வந்து பதில் அடிய பெரிய அடியா அடிக்கிறாரு. BJP யோட கட்சியை போய் மெர்ஜ் பண்ணிடுவாங்கன்னு ஒரு சார்ஜோட வைக்கிறார்.
ஆமா, நீ நீ தாய், நீ எட்டு அடி பாஞ்சினா நான் குட்டி, நான் பதினாறு அடி பாய்வேன்னு மனோஜ் பாண்டியன் சொல்லி கொடுக்கிறாரு.
சொல்லிட்டு இருக்கிறார்.
சோ
அதுக்கு பிறகு சார், தினகரன் சேர்ந்ததுக்கு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்களா சார், அது இப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் முதல்ல பேசுனதுக்கு இப்ப திரும்ப டோன் மாறுது. அதுக்கு அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆபீஸ் பேரர்ஸ் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ளாமல் சசிகலாவை போய் சந்திக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க ஏதோ ஒரு பிளான், கட்சி உங்க தொகுதியில் எங்கெங்க இருக்கீங்களோ அங்கங்கெல்லாம் நீங்க வேலையை ஆரம்பிங்க, நம்ம ஒரு கூட்டணியோட நம்ம அதை எதிர்கொள்வோம், தேர்தலுக்கு போவோம் அப்படின்னு ஒரு கால் கொடுக்குறாங்க. அது இந்த மாதிரி தினகரனோட போனவங்க கொஞ்சம் அதுல ஜெர்க்காகி சசிகலா பக்கம் கொஞ்சம் பேர் வர்றாங்க. அதனாலதான் நான் எங்க EPS ஓட போறேன்னு சொன்னேன், EPS நான் ஓட்டு நான் போய் இபிஎஸ்க்கு ஓட்டு கேட்பேன்னு எங்க சொன்னேன்னு எல்லாம் அவர் வந்து திடீர்னு ஜகா வாங்குறாரு. என்டிஏக்கு தான் போனேன் அப்படிங்கிறாரு.
என்ன ஜகா வாங்கினாலும் என்ன என்டிஏக்கு தான் போட்டேன்னா இந்த என்டிஏ ஆளுங்க தானே சசிகலாவை ஜெயில வச்சு இந்த இத்தனை சித்திரவதைப்படுத்தினாங்க. என்டிஏ ஆளுங்க தானே சசிகலா முதலமைச்சர் ஆக முடியாம தடுத்தாங்க. அப்ப என்டிஏ மட்டும் ரொம்ப சுத்தமானது பாத்தியா?
ஆமா,
இவர் போறதுக்கு தகுந்த பாத்தியா? அந்த கேள்வி வரும்ல. நிச்சயமா சசிகலா வந்து தனியா கேண்டிடேட்ஸ் ஃபீல்டு பண்ணாங்கன்னா தினகரனுடைய சப்போர்ட்டர்ஸ் மட்டும் இல்ல, ADMK ல உள்ளவங்களே சில பேர் இந்த பக்கம் வர போறாங்க, வாக்கு அளிக்க போறாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா இவங்க இவரு தன்னுடைய சுயநலத்துக்காக வந்து ADMK க்கு ரொம்ப பெரிய பாதகத்தை வந்து ஏற்படுத்தினாரு EPS. இந்த வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு அனௌன்ஸ் பண்ணது எந்த மாரலி அன்டெனபிள், எத்திக்கலி அன்சூட்டபிள் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இவரு தான் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாரு. கலைஞர் யார் கொடுத்தாரு? அருந்ததியர்களுக்கு கொடுத்தாரு. ஏன்னா பள்ளர் பறையர் இவங்க வந்து அருந்ததியரோட அட்வான்ஸா இருந்தாங்க எஜுகேஷன்ல. They were forward among these backwards. அப்ப இவங்களுக்கு எதுவுமே கிடைக்கலங்கிறனால அவங்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாரு. முஸ்லிம்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. இப்போ இங்க வன்னியர்களுக்கும் முக்குலத்தோருக்கும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கவே கூடாது. ஏன்னா யாருக்கு கொடுக்கணும்? இந்த ஒட்டர், நாவிதர், இந்த இவங்க குலாலர், இப்படிப்பட்ட ஆட்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து இது வண்ணார், இப்படிப்பட்ட கம்யூனிட்டிஸ், ரெப்ரசன்டேஷன் இல்லாத கம்யூனிட்டிஸ்க்கு வந்து நீங்க உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும். எதுக்காக கொடுத்தாரு? ராமதாஸ் ஐயாவுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கேட்கும் போதே தெரியும் அவருக்கு வந்து அரசியல் ஆளுமை இருக்கு, அரசியல் ஆழம் புரியும். அதனால அவர் கேட்கும் போதே தெரியும் இது நடைமுறைப்படுத்த முடியாது, கோர்ட்ல போய் இது நின்றோம், அவருக்கு தெரியும். ஆனா அது பெருசு இல்ல. சட்டத்தை கொண்டு வர வச்சுட்டேன்னா, ஆர்டர் கவர்மெண்ட் ஆர்டர் கொண்டு வர வச்சுட்டேன்னா வன்னியர் மத்தியில பெர்மனண்டா இமேஜ் விழுந்துரும், ஐயா நமக்காக இதை செஞ்சது ராமதாஸ் ஐயா தான் அப்படின்னு. அதனால அவர் வின் பண்ணாரு. இவர் வந்து என்ன பண்ணாரு, உள்ளிட ஒதுக்கீடு அனௌன்ஸ் பண்ணி இந்த தென் Tamilnadu ல இருந்த முக்குலத்தோர் அத்தனை பேரும் எலிமினேட் பண்ணிட்டாரு. இதுதான் உண்மை. எதுக்காக எலிமினேட் பண்ணாரு? தெரிஞ்சுதான் பண்ணாரு. அப்படி பண்ணா OPSக்கு வந்து ஜெயிக்க முடியாம போயிடும். OPS ஜெயிக்க முடியாம போயிட்டா தன்னிகரற்ற தலைவராக ADMK நம்ம தான் இருப்போம். எல்லா கால்குலேஷனும் சரிதான். ஆனா இது ஒண்ணு நீங்க என்ன பண்ணீங்க, Tamilnadu டிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தினீர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தினீர்கள். இதுதான் உண்மை. At the cost of the party he benefited himself. ரொம்ப பெரிய தவறு இது அவர் பண்ணது. அப்போ தென் தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் அந்த எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யுது அவர் பண்ண காரியத்துக்கு. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லாத எதிர்ப்பு EPSக்கு எதிராக இருக்கிறது.
தென் Tamilnadu ல. அப்ப அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்குதுன்னு சொன்னோன்னே அந்த பக்கம் தான் போவாங்க. இது மிகப்பெரிய இழப்பு ஏற்படுது. சசிகலா அம்மையார் வந்து பண்ண போறாங்களா, கேண்டிடேட் ஃபீல்ட் பண்ண போறாங்களா எனக்கு தெரியாது. பண்ணினாங்கன்னா நிச்சயமாக அது தினகரனுக்கும் இழப்பு, இபிஎஸ்க்கும் இழப்பு.
இல்ல, அப்படி ஒரு ப்ரொபோசல் அவங்களுக்கு இருந்ததுன்னா கூட இன்னைக்கு திருச்சிக்கு உள்துறை அமைச்சர் வராரு அப்படின்னு எல்லாம் செய்திகள் இருக்கு. நாளைக்கும் திருச்சியில இருக்கிறாரு, பாண்டிச்சேரியில ஒரு புதுச்சேரியில ஒரு அரசு விழாவுக்காக அவர் வந்திருக்கிறாரு, ஆனா திருச்சியில தங்கிறாரு நைட்டு அப்படின்னு. அந்த மாதிரி அவர் வருவதே வந்து இங்கு வேறு சில வேலைகள், முதலமைச்சர் அவருக்கு வரவேற்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணி அடுத்த ஆட்சியிலையும் தொடரும்னு ரெண்டாயிரம் ரூபாயாக தொடரும், அதிகரித்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டாரு சார். அது தனி. இவங்க இந்த மாதிரி ஊசலாடிட்டு இருக்கக்கூடிய நபர்களை வந்து ஒரு மாதிரி டேம் பண்ணி உள்ள கொண்டு சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அவர் வந்தா? இல்ல எல்லாருமே கற்பனையாக சில விஷயங்களை முன் வச்சு எல்லா இடங்கள்லயும் பேசுறாங்க.
மிரட்டுறது
நமக்குள்ள வெளியில பேசுறது வேற, பொது வெளியில பேசுறாங்க. அதனால நானும் கற்பனையாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Sasikala, O P S, doctor Ramadoss, D M D K இந்த நாலு பேருக்கும் இப்போ வந்து பெரிய கட்சிகளுடைய அரவணைப்பு இல்லை. இவங்க நாலு பேரும் ஒரு அணியாக நின்று கேண்டிடேட் போடுறாங்க. அதுக்கு யாராவது தாராள மனம் கொண்டவர்கள் யாராவது அவங்களுக்கு ஒரு பேக்கிங்கும் கொடுத்தாங்கன்னா அது உண்மையிலேயே மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பா, கற்பனையா, இல்ல அத உள்துறை அமைச்சர் வந்துட்டு போறதுக்குள்ள அதை டேமேஜ் பண்ணிடுவாரு, OPS தூக்கிடுவாரு, ராம்தாஸை கொண்டு வந்து ஏதோ ஒரு மூலையில அந்த கூட்டணிக்குள்ள சேர்த்துருவாங்க அப்படின்னு எல்லாம் பார்க்க முடியுமா? எப்படி சார் அது?
இல்லை. உங்களுடைய சொற்கள் மிக ஷார்ப்பா இருக்கு. அதாவது ராமதாஸை ஏதாவது ஒரு மூலையில கூட்டணியில கொண்டு வர முடியுமான்னு சொன்ன நீங்க OPS தூக்கிடுவாரு. நீங்க எவ்வளவு ஷார்ப்பா சொல்றீங்க. நம்ம OPS தூக்கத்தான் முடியும். அவர் வந்து ஒரு மூலையில உட்கார உட்காருங்கன்னு கூப்பிட முடியாது. கூப்பிட்டா வரமாட்டாரு, தூக்கிடுவாங்க. அதுக்கான முயற்சிகள் நடக்கும், நிச்சயமா நடக்கும். டிஎம்டிகே தவிர மற்ற மூணு பேரும் ஓபிஎஸும் சசிகலாவும் ராமதாஸ் ஐயாவும் வந்து அவங்களுடைய கேண்டிடேட்ஸை வந்து ஃபீல்டு பண்ணாங்கன்னா அது நிச்சயமா வந்து என்டிஏ கூட்டணிக்கு எதிர்ப்பாகத்தான் போகும். அந்த என்டிஏ கூட்டணியுடைய வாக்குகள் தான் அவங்களுக்கு போகும். டிஎம்டிகே பத்தி எனக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா தென் Tamilnadu ல வந்து ஜாதி பேசிஸ்ல வந்து ஓரளவு செல்வாக்கு வந்து டிஎம்டிகே இருக்கு. அந்த அந்த வாக்குகள் வந்து டிஎம்டிகேக்கு தான் விழும். அவங்க யாரு கூட இருக்காங்களோ அவங்களுக்கு விழும், அல்லது டிஎம்டிகேக்கு மட்டும் விழும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அந்த ஒரு கட்சியினால வந்து மிகப்பெரிய தேர்தல் மாறுதல்கள் வந்து ஏற்படுது. உண்மையில ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ரியல் ட்ரெண்ட் என்னன்னு சொல்லி கணிக்க முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய சித்து வேலைகள் நடக்கும். அந்த சித்து வேலையுடைய இம்பாக்ட் என்ன, அதனால என்ன எலெக்டட் மத்தியில என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில எல்லாம் செட்டில் ஆகி அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் வந்து நடந்தது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோக வெற்றி பெறும். அதுதான் உண்மை. இன்னைக்கு எலெக்ஷன் நடந்ததுன்னா ரெண்டு மாசம் கழிச்சு எலெக்ஷன் நடக்கும்போது என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பேச முடியும்.
இந்த ஐயாயிரம் ரூபாய் செலவாகிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சார்? அது வரைக்கும் எலெக்ஷன் நடக்காது இல்ல. இன்னைக்கு கிரெடிட் ஆயிடுச்சு, இன்னைக்கு நடந்ததுன்னா திமுக அமோக வெற்றி பெறும் அப்படின்னு நீங்க சொல்றதாக நான் ஒரு இன்டர்பிரிட்டேஷன் வச்சுக்கிட்டேன்னா ஐயாயிரம் ரூபாய் காலியாகிற வரைக்கும் யாருமே வெற்றி பெற முடியாது.
இல்ல ஐயாயிரம் ரூபாய் காலியாகிற வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் காலியாகிற வரைக்கும்னா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுனாலேயே இந்த பெண்கள் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள். அவங்க வேவர் பண்ண மாட்டாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனா இடையில வேற வேற வேலைகள் வந்து திரா இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து Tamilnadu சொத்து அத்தனையும் பம்பாயில போய் அடகு வச்சுட்டாங்கன்னு ஒரு கதையை கிளப்பி விடலாம். இந்த மாதிரி கதையை கிளப்புல பெரிய ஆளுங்க தானே இவங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய IT wing ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன்ல. இதுல இஸ்ரேல் வந்து சொல்லுவாங்க அடிக்கடி, இஸ்ரேல் ஏன் என்றென்றைக்கு விழிப்போடு இருக்கணும், the lion that guards cannot afford to sleep அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காத்து கொண்டிருக்கும் சிங்கம் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு நிலைமையில இன்னைக்கு முன்னெச்சரிக்கையா வந்து DMK உடைய IT wing வந்து இருக்க வேண்டியிருக்கு.
செத்த கண்ணசைந்தோம், செத்த கண்ணசந்தோம், அதுக்குள்ள வந்து கொளுத்தி விட்டானுங்க ஐயா அப்படின்னு வடிவேலு சொல்லுவாரு தேவர் மகன்ல.
ஆமா.
ஏன் கண்ணசந்தீங்க அப்படின்னு சிவாஜி கணேசன் கேட்பாரு. அதுதான் அதான் நீங்க சொல்ற அந்த சேயிங் வந்து அதைத்தான் காட்டுது.
ஆனா இவங்க இது வரைக்கும் கண் அயராம இருக்காங்க. அது மட்டும் இல்ல, offence is the best form form of defence சொல்லி முதல்ல நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுங்கிறது ட்ரெமெண்டஸ் ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டெப், சந்தேகமே இல்லை.
சார், நான் உங்ககிட்ட கேள்வியாக கேட்கணுமேனு அந்த கேள்வியை கேட்டேனே ஒழிய, அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்காம இருந்தாலும் திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ் இன்னைக்கு தேதியில நடந்திருந்ததுன்னா.
ஆமா, உறுதிப்படுத்துறாங்க அதை. அது என்ன தப்பா?
உறுதிப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். ஆமா, திமுக தான் வெற்றி பெறும்,
ஆமா ஆமா. இன்னும் சொல்ல போனா, ஆமா, இன்னும் சொல்ல மெஜாரிட்டியை கூட்டுறாங்க
மெஜாரிட்டியை கூட்டுறாங்க.
கூட்டுறாங்க, அதுதான் உண்மை.
அந்த இருநூறு வந்து எட்டுமா எட்டாதான்னு ஊசலாட்டம் இருந்த நபர்களுக்கு இப்ப எட்டுங்கிற முடிவுக்கு வருவாங்க.
சார்.
அப்போ
நான் நான் வந்து இத்தனை சீட்டு அத்தனை சீட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஆமா ஆமா ஆனா நிச்சயமாக அவங்க வந்து தங்களுடைய வெற்றியின் நிலைப்பாட்டை இன்னும் உறுதிப்படுத்துகிறார்கள் உண்மை.
நீங்க சொல்லல சார்.
இப்ப இவங்க வந்து they are last இந்த இதுங்க ஃபாரஸ்ட்.
இல்ல
இவங்க ADMK வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன கொலை நடந்துடாதா உடனடியா DMK தான் இது காரணம்னு சொல்லி சொல்லிடுவோம். அப்படித்தான் இருக்கு. சாதாரண வன்முறை சம்பவங்கள்ல வன்முறை சம்பவங்களை நம்ம நியாயப்படுத்தல, யாருமே நியாயப்படுத்த மாட்டாங்க. ஆனா ஒரு மாமனுக்கும் மச்சானுக்கும் இடையில தகராறு நடந்து அங்க வந்து ஒரு கொலை நடந்தது, அதுக்கு திமுக பொறுப்பு, இந்த அரசா பொறுப்பு, அப்படியெல்லாம் பேசுறது வந்து அரசியலே திறந்து அழுத்துறது, அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
அதற்கு பிறகு சார் ரொம்ப முக்கியமான செய்திகள் ரெண்டு செய்திகள் இருக்கு சார். வந்தே மாதரம் தொடர்பான அரசினுடைய உத்தரவு அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதுன்னு அனைத்து இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் எதிர்ப்பு தெரிவிக்குது. அது முஸ்லிம்களால அதை கேரி அவுட் பண்ணவே முடியாது, ஏன்னா ரிலீஜியஸாகவே நாங்க வேற யாரையும் வணங்க முடியாது, அதனால இது வந்து எங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதாக இருந்தால் எங்களுடைய வழிபாட்டு உரிமை பாதுகாக்கப்படும் என்ற அரசமைப்பு சட்டத்தினுடைய பார்வை சரியாக இருந்தால் இதை வந்து இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்க முடியாது. நீங்க இப்படி ஒண்ணு கொடுத்தீங்கன்னா அது வந்து எங்களுக்கு எதிரானது தான் அது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது முழுக்க முழுக்க சரிதான். இதை பற்றி ரொம்ப பெரிய விவாதங்கள் காங்கிரஸ்ல வந்து நடந்தது. வந்தே மாதரத்தை தேசிய பாடலாக எடுக்கும் பொழுது ரொம்ப பெரிய விவாதங்கள் வந்து இவர் சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் டாகூர் இவங்க எல்லாருமே வந்து கலந்து ஆலோசிச்சாங்க.
நடந்தது
அதாவது ஒரிஜினலா வந்து பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாய் வந்து இதை எழுதும் போது, இந்த வந்தே மாதரம் எழுதும் போது காங்கிரஸ் எதை அடாப்ட் பண்ணுச்சோ, அரசு விழாக்கள்ல இன்னைக்கு வரைக்கும் தேசிய பாடலாக எது பாடப்படுகிறதோ அந்த நான்கு வரிகள் மட்டும்தான் அவர் எழுதினார் ஒரிஜினலா. அடுத்து அந்த நூல் எழுதும் போது, ஒரு கதை புஸ்தகம் எழுதும், நாவல் எழுதும் போது அந்த நாவலின் போக்குக்கு தகுந்தபடி இன்னும் சில வரிகளை இணைச்சுக்கிட்டாரு. அதுலதான் இந்திய தாயை வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு எழுதினாரு. அப்ப இதுல சொன்னாங்க, இதை புதுசா நம்ம எடுத்துக்க கூடாது. அந்நேரமே அந்த விவாதம் வந்தது. அப்ப அந்த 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 விவாதம், அந்த வாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாருக்குமே ஒரு இடைஞ்சல் இல்லாத விதத்துல, யார் மனதையும் புண்படுத்தாத விதத்துல இருக்கணும்னா அந்த வரிகள் பாடப்படக்கூடாது, அந்த முதல் நாலு வரிகள் மட்டும்தான் பாடப்பட வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் தீர்மானிச்சது. இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய இதுல வந்தே மாதரம் பாட்டு வந்து ராணுவத்தில் இசைக்கிறாங்க, நம்முடைய இதுல பல விழாக்கள் இசைக்கிறாங்கன்னா அந்த நாலு வரிகள் மட்டும்தான் இருக்கு. ஆனா இவங்க சொல்றதை பார்த்தா முழுசா வந்தே மாதரம் அவர் எப்படி எழுதியிருந்தாரோ நாவல்ல அதே மாதிரி முழுசா பாடணும்னு சொன்னா இது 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 இவங்களுக்கு இவங்களுக்கு விரோதமானது தானே. அவங்களுடைய மத உணர்வு, முஸ்லிம்களுடைய மத உணர்வுகளுக்கு விரோதமானது தானே. ஏன் கிறிஸ்தவருடைய மத உணர்வுக்கு விரோதமானது தான். எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை பத்தி சொல்றது வந்து விரோதமானது தான். யோகா ஒரு நல்ல விஷயம். ஆனா யோகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லும்போது என்ன பண்ணாங்க, சூரியோதயம் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் ஆரம்பிச்சாங்க. இப்ப அப்ப இந்த இந்து மதத்தை சேராதவங்க எப்படி அந்த யோகா கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணுவாங்க? அதே மாதிரி தான் இதுவும். அதனால இந்த இவங்களுடைய முஸ்லிம்களுடைய வாதம் வந்து முழுக்க முழுக்க நேர்மையான வாதம், அதுல சந்தேகம் கிடையாது.
ஆனந்த நாவல்ல இருக்கக்கூடிய நாவலுக்காக எழுதின வரிகளையும் சேர்த்து இவங்க வந்து பாடணும்னு சொல்றாங்க.
ஆமா சொல்றேன்.
சரி, அது பிரச்சனை தான் சார். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பிரச்சனை, ராகுல் காந்திய பதவி நீக்கம் செய்யணும். ராகுல் காந்தி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தேர்தலில் போட்டியிடாமல் ஆணை பிறப்பிக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரு தனிநபர் மசோதா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க லோக்சபால. அந்த வழக்கம் போல ராகுல் காந்தி ரத்தத்தை கேட்டு நிற்கிற நிஷிகாந்த் துபே எப்ப பேசினாலும் ராகுல் காந்தியை எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவுபடுத்தி பேசுற நிஷிகாந்த் துபே தான் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறதாக செய்திகள்ல சொல்லுது. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஆனா அவர் ராகுலோட நிப்பாட்டிட்டாருன்னு எனக்கு அதிசயமா இருக்கு. அவர் இதையும் சேர்த்திருக்கணும். ராகுல் ஒருவேளை மனம் முடித்தால், ராகுலுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையும் தேர்தலில் ஈடுபடக்கூடாது, போட்டியிடக்கூடாது என்று தடை விதிக்க வேண்டும் கூட சேர்த்திருக்கணும். அப்படித்தான் செய்வாங்க. கிறுக்குத்தனமா இருக்கு.
அந்த சரித்திர படங்கள்ல, சரித்திர படங்கள், வரலாற்று படங்கள், பழைய படங்கள்ல அந்த வம்சத்துல இருக்கக்கூடிய கை குழந்தைய கூட விட்டு வைக்காத கொன்னுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு டோன், அந்த மாதிரி ஒரு டோன்ல தான் தீர்மானம் வரும் அப்படின்றீங்க.
ஆமா, அது மாதிரி. ஆமா. ஏன்னா அதாவது நாட்டு நலனுக்காக பேசினா தேச துரோகின்னு கூப்பிடுறது, அரசுக்கு விரோதமானவர்கள் நாட்டிற்கு விரோதமானவர்கள் அல்ல அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை புரிஞ்சுக்கிடாம பேசுறது, திரும்ப திரும்ப கேவலமா கீழ்த்தரமா ஒருத்தரை விமர்சிக்கிறது. அது இவங்களுக்கு என்னன்னா இன்னைக்கு எப்ஸ்டன் ஃபைலை பத்தி பேச்சு வந்துடக்கூடாதுங்க. அதை பத்தி உண்மையிலேயே அச்சப்படுறாங்க. நான் சொல்றதெல்லாம் எப்ஸ்டன் எழுதுற அளவுக்கு என்னுடைய பிரதம மந்திரி வந்து கீழ்த்தரமா நடந்திருப்பாருன்னு நான் நம்பல. ஆனா சுப்பிரமணிய சுவாமியில இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் பேசும்போது அதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. அது அவர் மௌனம் காக்கிறார் அப்படிங்கிறதே வந்து வீணான சந்தேகங்களுக்கு வந்து வித்திடுறது. அதையும் தவிர இங்க இதுல பெட்ரோலியம் மினிஸ்டர் பத்தி ரொம்ப செய்திகள் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. அப்ப அரசுக்கு வந்து ஒரு அரசுல வந்து என்ன சொல்லுங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல, இல்ல இதெல்லாம் வந்து நாங்க வந்து ஒரு குற்றவாளி ஜெயில் ஜெயில் அடைக்கப்பட்ட ஒரு நபருடைய வார்த்தைகளை எல்லாம் வந்து it is treated with contempt it deserves அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது சரி கிடையாது. யார்கிட்ட இருந்து வந்தாலும் சரி, நம்ம நம்ம உரையாடல ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. யார் சொன்னாலும் சரி, அதுல உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையை பத்தி செயல சொல்லணும். இப்ப இவங்களுக்கு என்ன பயம்னா, இது மாதிரி பேச்சு வந்துடக்கூடாது, எப்ஸ்டன் ஃபைலை பத்தி பேச்சு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி திசை திருப்புற அட்டம்ப்ட்ஸா இது எல்லாமே வந்து அது செய்யத்தான் செய்வாங்க. முதல்ல உரிமை உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரலான்னு முதல்ல யோசிச்சாங்களா?
நேற்று
இப்ப கொண்டு வந்த உரிமை மீறல் பிரச்சனை கிடையாது. உரிமை மீறல் பிரச்சனை அவர் கொண்டு வரல.
கிடையாது.
அதனால இது வந்து எந்த அளவுக்கு நிக்கும்னு நமக்கு தெரியாது. ஸ்டண்ட் தான், வேற ஒண்ணும் இல்லை.
ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவியை பறிப்பது வாழ்நாள் முழுவதும் தேர்தலில் போட்டியிட தடை விதிப்பதற்கான தீர்மானம் அப்படின்னு அவர் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. அப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாரு. இது உடனடியாக நடக்காது. இந்த மாதிரிலாம் இந்த நாடாளுமன்றத்துல, நம்ம நாடாளுமன்றம் ஜனநாயகத்தினுடைய கோயில், இங்க இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற ஒரு பிலீஃப்ல இந்த மாதிரி கோரிக்கைகள் வரும்போது நாம என்ன நினைக்கிறோம், இது வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்கு, இதெல்லாம் வரவே வராது, நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கிறோம். ஆனா இப்படி ஆரம்பத்துல நடக்கவே நடக்காது, இவங்க அதை செய்யலாம் முடியாது, நம்ம ஜனநாயகம் அவ்வளவு ஸ்ட்ராங்குன்னா நாம நினைச்ச பல விஷயங்கள் இப்ப நடந்துட்டு இருக்குது சார்.
நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனா வாழ்நாள் முழுவதும் தடை விதிக்கணும்னு சொல்லி அரசியல் சட்டப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வரவே முடியாது. பார்லிமெண்ட் அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றவே முடியாது எனக்கு தெரிஞ்சு, வாழ்நாள் முழுவதும் போட்டியிடாமல் இருக்க வேண்டும் சொல்லி. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி எத்திக்ஸ் கமிட்டியை வச்சு எங்க ஊர் பொண்ணு மகுவா மைத்ரா வந்து விசாரிச்சாங்க.
எத்திக்ஸ் கமிட்டி வந்து அந்த பழைய செக்ரட்டரி ஜெனரல் வந்து சொல்லியிருந்தாரு, எத்திக்ஸ் கமிட்டியில எது எத்திக்ஸ்னு டெபினிஷனே கொடுக்கல இன்னைக்கு வரைக்கும். அப்படி இருக்கும்போது எத்திக்ஸை மீறினாங்கன்னு சொல்லி அவங்கள பதவி இழக்க வச்சாங்க. அதனால நீங்க சொல்ற அந்த அச்சம் வந்து வரும். ஏதாவது ஒண்ணை காட்டி இதை வந்து சா- சாதிச்சணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு கிடையாது. நான் சொல்லியிருக்கேன், they are firing from all cylinders possible. ஆரம்பத்துல இருந்து அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் அவரு என்ன சொல்றாரு, அந்த சோரஸ் அப்படின்னு அமெரிக்காவில் உண்டான ஒரு பெரும் தனக்காரர் ஒருவரோட தொடர்புல இருக்காரு. அவங்க வந்து இங்க எல்லாவற்றையும் செய்வதற்கு தூண்டுறாரு, அதை இவங்க இவர் இங்க செயல்படுத்துகிறார் அப்படின்னு தேசத்துக்கு விரோதமாக, நாட்டுக்கு விரோதமாக, நாட்டின் எதிரிகளோடு சேர்ந்து வேலை செய்யறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அதோட சேர்த்து சொல்றாரு. இப்படி பல விஷயங்களை அந்த பெட்டிஷன்ல நான் போட்டிருக்கேன்னு சொல்றாரு. ஆஹ் இதோட தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா இந்த நாடுகளுக்கெல்லாம் ராகுல் எப்படி பயணம் போறாரு, இதெல்லாம் ஐயோ,
கிறுக்குத்தனமா.
நீங்க போகலாம், நான் போகலாம், எல்லாரும் தான் போகலாம். ராகுல் காந்தி அந்த ஊருக்கு எப்படி பயணம் போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும்ன்றாரு. இந்திய விரோத சக்திகளோட அவருக்கு உறவு இருக்குன்னு சொல்றாரு.
இதெல்லாம் பேச்சுக்கு சொல்லுவாங்க. ஆனா கடைசியில வந்து என்னன்னா, இதை வச்சே பேசி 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 மக்களுடைய அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறது முக்கியமான எய்மு. சார், நான் ஒண்ணு கேட்கிறேன், மகாபலிபுரத்துல வந்து நம்ம பிரதம மந்திரி வந்து சீன பிரதமர் கூட கை கோர்த்துக்கிட்டு வந்தாரு. சீனா வந்து மாறி மாறி நம்ம நிலத்தை எல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அப்ப நம்ம என்ன பிரதம மந்திரி வந்து தேச துரோகின்னு சொல்லவா?
சரி
அதுக்கு என்ன பதில் இவங்ககிட்ட?
சார், பிரதமர் பண்ணா அது டிப்ளமசி சார்.
ஆஹ்
எடுத்த செய்திகள் இதுதான். முதலமைச்சருடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறதுல தொடங்கி ராகுல் காந்தியையே காலி பண்றதுக்கு இவங்க ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை கையில எடுத்துட்டு இருக்கிறாங்களாங்கிறது வரைக்கும். பட் இன்னையோட இந்த முதல் அமர்வு, இந்த ஆண்டினுடைய முதல் அமர்வு முடியுது சார். பட் நேற்றும் கூட ஒரே அமளி தான். ராகுல் காந்திக்கு எதிராக BJP யும் அவர் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகளை வலியுறுத்தி எதிர்கட்சிகளுமாக அவை நடக்கல பெரும்பாலும். இன்றும் அதே மாதிரி இருக்கும், அதோட முடிஞ்சு போகும். அவையில வந்து நீங்க சொல்ற முக்கியமான விஷயங்கள், ராகுல் காந்தி பேச நினைக்கிற முக்கியமான விஷயங்கள் பேசாமலே இந்த அமர்வு முடிஞ்சு போகுங்கிறது தான் இன்னைக்கும் சேர்த்து பார்க்கணுமா?
அப்படிதான் பார்க்கணும். அடுத்து ஒரு சின்ன சஜஷன். இவரு நம்முடைய முதலமைச்சர் பண்ணது மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு, இவங்க பண்ண நினைக்கிறது ஒயில்டு ஸ்ட்ரோக். இது மாஸ்டர் ஸ்ட்ரோக் இல்லை, ஒயில்டு ஸ்ட்ரோக். ஆமா, நான் நாகரிகம் இல்லாம பேசணும்னா பீஸ்ட் ஸ்ட்ரோக்னு சொல்லணும். நான் அவ்வளவு கீழ்த்தரமா போக விரும்பல. ஆனா இது வந்து ஒயில்டு ஸ்ட்ரோக், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அந்த அந்த சிந்தனை முறைமையே நமக்கு வைல்டா தான் தெரியுது. என்ன செய்யறது? ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
கண்டிப்பா. ரைட்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.